வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பம் ஆகுதுங்க. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆசிரியர்களுடைய புதிய நியமனத்தை குறித்தும் பணி நிரந்தரம் குறித்தும் புதிய தேர்வுகள் புதிய நியமனங்கள் குறித்தும் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ ஆசிரியர்களுக்கு இந்த ஆண்டு அதிரடியான ஜாக்பாட்டு, நியமன தேர்வை ரத்து செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஆசிரியர் பெருமக்களுக்கு நியமன தேர்வு ரத்து செய்யப்படுமாயின் ஒரு புதிய மகிழ்ச்சியான செய்திகளை ஆசிரியர் சங்கங்களும் சரி ஆசிரியர்களும் சரி பெறுவார்கள். அதனால் தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பிக்க இருக்காங்க. அந்த பட்ஜெட்டுடைய தொடருடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய நியமனத்தை குறித்து ஒரு முக்கிய தகவல் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ நியமன தேர்வு ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை ரத்து செய்துட்டு புதிய அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஸோ ஆசிரியர் பெருமக்களுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு ஜாக்போட்டான செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ டிஆர்பியில் டெட் ஆசிரியர்களுடைய நியமனத்துடைய இறுதி தீர்ப்பில் நாம் தற்சமயம் இருக்கோம். இந்த டிஆர்பியோடைய இறுதி தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானூறு ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்தை வழங்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வச்சிட்ருக்காங்க. ஸோ நானூறு டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு விரைவில் பணி நியமனத்தை கொடுக்கறதுக்கு உறுதி. ஸோ இதற்கு என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு தீர்ப்புகள் வழக்கறிஞர்கள் எல்லாமே யோசிச்சுட்டு வர டைமில் புதிய தீர்ப்புகள் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது தேதிகளில் வெளியிட போகிறாங்க. அந்த தீர்ப்புடைய அடிப்படையில் நானூறு பேருக்கு மட்டுமே பணி நியமனத்தை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனை வந்துட்டுருக்குங்க. டிஆர்பியோடைய டெட் ஆசிரியர்களுடைய நியமனத்தை ஒரு முக்க முக்கியமான தகவல்களை நம்ம வெளியிட போகிறாங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.